இந்தியாவில் ஓர் ஆடவர் கொஞ்சமும் பயமில்லாமல் ஆள் உயர ராஜநாகத்தை கையில் ஏந்தியவாறு நிற்கும் காணொளி பகிரப்பட்டுள்ளது. வனவிலங்கு அதிகாரி பர்வீன் கஷ்வான் அந்த காணொளியை பதிவிட்டுள்ளார். ராஜநாகத்தின் உண்மையான அளவு என்ன? இந்தியாவின் அதை எங்கு பார்க்கலாம்? ராஜநாகத்தை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும் முதலிய கேள்விகளையும் அந்த அதிகாரி காணொளியில் பதிவேற்றியிருக்கிறார். அதை பார்த்த இணையவாசிகள் பயத்தையும் வியப்பையும் வெளிப்படுத்தியுள்ளனர். ராஜநாகத்தை ஒரு முறை பார்த்திருக்கிறேன். அது சீறும் சத்தம் இன்னமும் நினைவிருக்கிறது. அந்த இரவு தூங்கவே இல்லை என்று ஒருவர் கூறியுள்ளார். நானும் ஒரு முறை பார்த்துள்ளேன். தூரமாக சென்று விடுவது நல்லது என்று மற்றொருவர் கூறினார். ராஜநாகம் உலகின் மிக நீளமான பாம்பாக கருதப்படுகிறது. அதன் நீளம் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் வரை இருக்கும். இந்தியா உட்பட தென்கிழக்காசிய காடுகளில் அது காணப்படும்.